அன்பின் தேவ பிள்ளைகளே, நம்மிலே பல பேர் பல பட்டங்களை பெற்றிருக்கலாம். இறை ஆசீராலே நல்ல நல்ல பணியிடங்களிலே பணி செய்து கொண்டிருக்கலாம். பெரிய பெரிய அதிகாரிகளாக இருக்கலாம். அதிகாரிகளாக இருந்து ஓய்வு பெற்றவர்களாக இருக்கலாம். அப்படிப்பட்டவர்களே சிலர் எனக்கு உகந்த ஒரு அங்கீகாரத்தை நான் ஒருபொழுதும் பெற்றதே இல்லை, எனக்கான ஒரு அடையாளத்தை நான் அடைந்ததே இல்லை என்று வறுமையை அனுபவிக்கிறவர்களை பார்த்து இன்று இறைவார்த்தை சொல்கிறது. யாரெல்லாம் தங்களுடைய தனித்துவத்தை இழந்தார்களோ, அன்பை இழந்து, அமைதியை இழந்து, நிம்மதியை இழந்து கவலை கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் மத்தியிலே நீங்கள் உப்பாய் இருக்கிறீர்கள் என்று சொல்கிறார். இந்த உலகிற்கே, மண் உலகிற்கே நீங்கள் உப்பாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு வித்தியாசமான ஒரு அடையாளத்தையும் ஒரு அங்கீகாரத்தையும் தருகிறார். இந்த அடையாளத்தையும் அங்கீகாரத்தையும் பெற்றவர்களாய் இறைவனுக்கு நன்றி சொல்லி வாழ்வோம். ஆமேன்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உம் திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடும் தூய ஆவியானவரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.